Photo Edit கொடுத்து ஒரு நிருபர் கேட்குறாரு, அதை விடுப்பா, அதை விடு, அதை விடு, என்னடா அதை விடு. நான் இவன் இவன் பாலையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்குறேன். நல்ல ஆத்தாளும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா, சரியான ஆம்பளையா இருந்திருந்தா, உங்க ஆத்தா உண்மையிலேயே வந்து உங்க அப்பனுக்கு தான் முந்தானை விரிச்சிருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, நேர்மை திமிரு இருந்தா பதில் சொல்றான் நாயே, ஏன்டா சொல்ல மாட்டேற?
போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
அதை விடுங்க.
ஆர்எஸ்எஸ் அனுப்பி விட்டா அடியாளாக வந்திருக்கிறான், குடிகார நாயா வந்திருக்கிறான். எந்த மானம் வெக்கம் சூடு சுரணம் எதுவுமே இல்லாத ஒரு முள்ள மாதிரி பையலா தரட்டிக்கிட்டா துண்டு பீடி குடிக்கிற நாயா நிற்குது அது. அப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் இதுதானாங்கிறத தயவு செய்து
seeman பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் வரிக்கு வரி ஆர் எஸ் எஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அவதூறு பிரச்சாரங்கள். அதான் அதுக்கான முற்றுகை போடுவோம்.
பெரியார் ஐம்பது வருஷம் செத்து ஐம்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் கொடுத்து இந்த மதவாதிகளை சாதிய வெறிகளை ஆட்டி வித்து கொண்டிருக்கிறார். அதில் தான் இந்த குடிகார பயலையும் ஆட்டி விற்கிறார். இந்த குடிப்பெரும் பேசக்கூடிய குடிகார நாயவும் பெரியார் ஆட்டி விற்கிறார். அதனால மறுபடியும் என்ன பண்ணிட்டான், குடிபேத பசங்க யார் நம்மளுக்கு வில்லுன்னு அவனுக்கே ஒரு முடிவு பண்ணிட்டாலே, ஏன்னா ஆர்எஸோட கைக்கூலி தானே, ஆர்எஸோட பியத்துன்னு தானே இது பேசுது.
பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டு மிராண்டித்தனம்னு சொல்லியிருக்காரு, பெரியார் கற்ப போய் அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன்.
முதலே குடிச்சு தான் பேசுவேன். இன்னைக்கு குடிச்சிட்டு அயல்நாடு சரக்கையும் அடிச்சிருக்கான், உள்நாடு சரக்கையும் அடிச்சிருக்கான். இன்னைக்கு ப்ரெஸ் மீட் முன்னாடி அடிச்சிருக்கான். நல்லா கவனிங்க. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு வழக்கம் போல் தான் இந்த பெரியாரை பேசிய நாளிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் குறிப்பாக எல்லா இயக்கங்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் சீமானுக்கு எதிராக நிற்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. seeman பேசக்கூடிய கேவலமான அந்த இழி பேச்சுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்றால் பிஜேபி தரப்பை தவிர வேற யாருமே இல்லை. அப்படி என்றால் அவர் செய்யக்கூடிய பயணம் எந்த பகுதி எதை நோக்கி போகிறது என்பதை நான் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. மூளை நரம்பு சற்றேனும் வேலை செய்பவர்கள் தெளிவாக சிந்திப்பார்கள். அதையும் தாண்டி அவருக்கு ஜோம்பிலா இருப்பவர்களை அந்த சிந்தனை முதலாளிகளை காப்பாற்ற எவ்வழியும் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எல்லாம் பேசிகிட்டே போனால் மறுபடியும் இப்போ குறிப்பாக ரொம்ப இந்த ஃபோட்டோ எடிட் விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ஆல்ரெடி நம்ம அறக்கழகத்திற்காக கதிருங்கிற தளபதி முன்னே சொன்னார், அவ எடுக்கிற ஃபோட்டோ அவ எடுக்கிற ஃபோட்டோ உண்மை கிடையாது, அந்த ஃபோட்டோ எடிட் செய்ய போட்டாதான் சொல்லிகிட்டே இருந்தார் அவர் வந்து.
தேசிய தலைவர் அவர்களை seeman அவர்கள் சந்தித்தது போல் படங்களை ஒட்டி கொடுத்தார்கள். அந்த படங்களை ஒட்டி கொடுத்து எழுதி கொடுத்து இவர் ஒரு
ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம இதுலேயும் வெளியிட்டு இருந்தோம், அதர்மம் யூடியூப் படம்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனால் அப்போ பெரிய பேசும் பொருளாக மாறலை. ஏன்னா ஒரு தளபதியே சொல்கிறாரு, அப்போ கூட ஏன்னா நம்மளுடைய இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் உள்ள குறிப்பாக இயக்க போராளிகளாக இருந்த கொளத்தூர்மணியோ ராமகிருஷ்ணனோட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. சரி இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னு அவங்க அசால்ட்டாக விட்டுருக்காங்க. இப்படி அசால்ட்டாக விட்டு விட்டுத்தான் இந்த நாய் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு வெறி பிடிச்ச நாயாக, குடிகார நாயாக மாறி நின்று இன்னைக்கு நம்மளை கடித்து குதறி கொண்டிருக்கிறது. ஆக விட்டது ஒரு வேளை வந்து நம்ம தோழர்கள் முன் மூத்த தலைவர் செய்த தவறு தான் என்று நான் இந்த இடத்தை சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். விஷயம் என்னன்னா, அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறது ராஜ்குமாருங்கிற டைரக்டர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்றா அவர் கால் அடதைன்னு சொல்லிட்டாரு. அது எந்த நேரத்தில் எந்த தப்பு பண்ணிக்கிறத கூட தெளிவாக சொல்லிட்டார். இப்போ seeman ரெண்டு நாளாக கப்பு சிப்புன்னு அடங்கி போயிருந்தேன். ஊடகம் முழுக்க நாரி தொலைஞ்சிருச்சு இவனோட. இவன் என்னடா டே பாவி கடைசியில் ஃபோட்டோவும் பொய்யாடா அப்படிங்கிற அளவுக்கு கேவலப்பட்டு சி வெக்க என்ன சொல்றது, இதை விட நீ எவனும் கேவலப்படுத்த முடியாது, கேவலப்பட முடியாதுன்ற அளவுக்கு. ஏன்னா குடிகார நாய் தானே அது. இது எவ்வளோ கேட்டால் ஒரு குடிகார பையன் என்னதான் நீங்கள் பேசுங்க, அவனுக்கு ஒன்றுமே மண்ணில் ஏறாது. திரும்ப திரும்ப அவன் பேசுனதே பேசிக்கிட்டு இருப்பான். அந்த அடிப்படையில் தான் சீமானும் பேசுறதே பேசிக்கிட்டு இருக்கிறான். திரும்ப திரும்ப இன்னைக்கு ஒன்று விஷயத்தை பேசியிருக்கேன். என்ன, கல் குடி மது போதையில் என்ன, அப்புறம் கல், அயல்நாட்டு சரக்கு, உள்நாட்டு சரக்கு. போதைனால எல்லாம் போதை தானே. என்னை கேட்டால் எந்த போதையாக இருந்தாலும் சரி, அது அயல்நாட்டு சரக்காக இருந்தாலும் சரி, உள்நாட்டு சரக்காக இருந்தாலும் சரி, உள்நாட்டு சரக்காக இருந்தாலும் சரி, அதை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம், கல்லை விற்பனைக்கு விடலாங்கிற எனக்கு ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டுங்கிற மிக தெளிவாக இருக்கிறேன். அப்புறமா அதை அயல்நாட்டு சரக்கு மோசமானது, உள்நாட்டு சரக்கு நல்லதுன்னு சொல்றதுல ஒன்றும் கிடையாது. போதை போதை தான். அது கல் குடித்தாலும் குடும்பம் கெடும். அதாவது குடிக்கு அடிக்ட் ஆகிட்டா கல் குடித்தாலும் அந்த குடும்பம் கெடும், அயல்நாட்டு சரக்கு அடித்தாலும் அந்த குடும்பம் கெடும், டாஸ்மாக் போனால் அந்த குடும்பம் கெடுங்கிறதுல மாற்றுக்கிறது. குடி குடியை கெடுக்கும். அது கல்லாக இருந்தான்னா அயல்நாட்டு சரக்காக இருந்தானா எல்லா அளவும் ஒன்று தானே. ஆக இதில் வந்து பேதம் பார்க்குறது, இதில் வந்து பாரம்பரிய பெருமையும் பேசுறதுக்கு ஒரு அளவும் கிடையாது நான் நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இது இந்த இது இந்த இயற்கை ரீதியாக இருக்கலன்னா பாதிப்பு கொஞ்சம் குறையும். அதாவது கல்லுங்கிற பொறுத்தல வந்து ஒரு கொஞ்சம் இயற்கை சார்ந்து எடுக்கிறதுனால பாதிப்பு குறையும். ஆனால் அதுலேயும் கூட மாத்திரை கலப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி அளவு செய்வார்கள், எப்படி விடுவார்கள் என்பதை அரசு தான் தீர்மானிக்கணும். ஆனால் அரசு வந்து டாஸ்மாக் திறந்தும்போது கல்லின் திறந்துள்ளாங்களே, எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் எதையுமே கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும். இது நல்லது, அது கெட்ட சொல்லுக்கல்ல, போதை போதை தான், சரிங்களா? அப்போ அந்த கல்லை அடிச்சு கொடுத்தேன். இன்னைக்கு மறுபடியும் என்ன பண்ணிக்கிறேன், seeman உளறிக்கேன். அது ப்ரெஸ் மீட்லேயே தண்ணி அடிச்சு வந்து பேசக்கூடிய ஒரே தில்லான அரசியல்வாதி யாருன்னா அது seeman தான். முதலே குடிச்சு தான் பேசுவேன். இன்னைக்கு குடிச்சிட்டு அயல்நாடு சரக்கையும் அடிச்சிருக்கான், உள்நாடு சரக்கையும் அடிச்சிருக்கான். இன்னைக்கு ப்ரெஸ் மீட் முன்னாடி அடிச்சிருக்கான். நல்லா கவனிங்க, ப்ரெஸ் மீட்டு முன்னாலேயே குடிச்சிட்டு பேசக்கூடிய ஒரு கோமாளி, ஒரு குடிகார நாய் யாருன்னா அது seeman தான். இன்னைக்கு நிரூபிச்சிருக்கான். அதாவது வீட்டில் வந்து அயல்நாடு சரக்கு, மேடையில் உள்நாடு சரக்கு, புரியுதுங்களா? ரெண்டு சரக்கு மிக்ஸ் பண்ணால் என்ன ஆகும்? அவன் மண்டை மூளை முதலே பிதுங்கி போயிட்டு இருக்குது.
ஆ ஒரு குடிகார நாய் என்னவெல்லாம் உளருமோ அதை உலகிக்கிட்டு இருக்கு. இப்போ உள்நாட்டு சரக்கையும் வெளிநாட்டு சரக்கையும் சேர்த்து அடித்தா என்ன ஆகும்? மறுபடியும் இந்த பெரியார் பைத்தியம் பிடிச்சி ஆட்டுது அவனை. பெரியார் ஐம்பது வருஷம் செத்து ஐம்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் கொடுத்து இந்த மதவாதிகளை சாதிய வெறிகளை ஆட்டி வித்து கொண்டிருக்கிறார். அதில் தான் இந்த குடிகார பையிலையும் ஆட்டி விற்கிறார். இந்த குடிப்பெரும் பேசக்கூடிய குடிகார நாயவும் பெரியார் ஆட்டி விற்கிறார். அதனால மறுபடியும் என்ன பண்ணிட்டான், குடிபேத பேசினா யார் நம்மளுக்கு வில்லுன்னு அவனுக்கே ஒரு முடிவு பண்ணிட்டாலே. ஏன்னா ஆர்எஸோட கைக்கூலி தானே, ஆர்எஸோட பியத்துன்னு தானே இது பேசுது. அதாவது உள்நாட்டு சரக்கையும் வெளிநாட்டு சரக்கையும் அடிச்சுட்டு ஆர்எஸ்எஸ் பியை தொட்டு திங்கிற நாய் இது. அதனால தான் இன்னைக்கு மறுபடியும் என்ன பண்ணியிருக்குது, ப்ரெஸ் மீட்லேயே பேசியிருக்கு. என்ன பேசியிருக்குது?
பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டு மிராண்டித்தனம்னு சொல்லியிருக்காரு, பெரியார் கற்பை போய் அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன். மது குடிக்கிறது, மது எந்த நாட்டில் தடை இருக்கு? இங்கே எதுக்கு தடை செய்யணும்?
என்னடா நீ தான் சொல்கிற கள்ளுக்கடைக்கு எதிராக பெரியார் வந்து தென்னங்க ஆயிரம் தென்னை மரங்களை வெட்டியது தவறா பகுத்தறிவான்னு கேட்குற, அந்த வேலையும் செஞ்சிருக்காரு. அதே சமயத்தில் குடிப்பது என்பது சமூக நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கும்போது அது அவரவர்கள் விருப்பம் சொல்லுதும் பெரியார் பேசியிருக்காரு, இல்லைன்னு சொல்லலையே. யார் ஆனால் ஒன்றை மாதிரி குடிச்சிட்டு கூத்தடிக்கலையாடா, திறநீர் தின்னு கொழுக்கலையாடா, பண்ணி மாதிரி யாரும் நான் பேசலையே, பிதட்டலையே. அவர் சொன்னதெல்லாம் அப்படியே அப்பட்டமே எழுத்தா இருக்கே. ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிற, குடித்து விட்டு பெண்களிடம் வந்து உல்லாசமாக இருக்கலாம், அல்லது எப்படி அடுத்தவங்க போகலாம் தப்பு இல்லை அப்படின்னு பேசுற மாதிரி மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுறவன் பொய்யான செய்தியை இல்லாத செய்தியை பெரியார் மீது மீண்டும் சீண்டிருக்கிறான், மீண்டும் பிராண்டிருக்கிறான். இந்த நாயை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, இவனை என்ன செய்யணும்னு தெரியல. நாளைக்கு முற்றுகையிட போவதாக தோழர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இவனை முற்றுகையிட்டு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆனாலும் அவனுக்கு ஏதாவது செய்யுங்க தோழர்களேன்னு சொல்ல வேண்டியிருக்கிறது, கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவன் வந்து ஒரு முடிவோட வந்திருக்கான். ஆர்எஸ்எஸ் அனுப்பிவிட்டா அடியாளாக வந்திருக்கிறான், குடிகார நாயாக வந்திருக்கிறான். எந்த மானம் வெக்கம் சூடு சுரணம் எதுவுமே இல்லாத ஒரு முள்ள மாதிரி பையலா தரட்டிக்கிட்டா துண்டு பீடி குடிக்கிற நாயா நிற்குது அது. அப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் இதுதானாங்கிறத தயவு செய்து வருங்காலத்தில் இவனுக்கான இவன் எதிர்வினை வடிவத்தை தயவு செய்து மாற்றுங்கள் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு மிக முக்கியமாக ஃபோட்டோ எடிட் கொடுத்து ஒரு நிருபர் கேட்குறாரு, அதை விடுப்பா, அதை விடு, அதை விடு. என்னடா அதை விடு? அந்த ஃபோட்டோ ஒன்றை வச்சு தானே இன்னைக்கு கோடி கோடியை சம்பாதிச்சு குமிச்சு வச்சிருக்கிற, ஈழத்தமிழில் ஏமாற்றி வச்சிருக்கிற அந்த ஃபோட்டோ ஒன்று தானடா உனக்கு உண்மையிலே மூலதனம். அதை ஒன்றை வச்சு தானடா ஊரே ஏமாத்திருக்க, நாட்டை ஏமாத்திருக்க, ஈழத்தமிழில் ஏமாத்திருக்க, தமிழ்நாட்டு தமிழில் ஏமாற்றி வச்சிருக்க. அதுக்கு தெ தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், நேர்மை திமிரு இருந்தால் பதில் சொல்கிறான் நாயே. ஏன்டா சொல்ல மாட்டேற? நிருபர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஏங்க அதை எடிட் செய்யப்படலாம், நான் ஒரிஜினல் எடிட் பண்ண வேணாம், நீ ஃபேக் செக் பண்ணிக்கோங்க, எங்கே எந்த லேபிள் உனக்கு கொடுத்துருங்க, நான் ஒரிஜினலாக சந்திச்சேன்னு சொல்கிற நாயே. தில் இருந்தால் திராணி இருந்தால் ஏன்டா சொல்ல மறுக்கிற?
இல்லை சம்பந்தப்பட்ட ராஜ்குமார் அவதூறு வழக்கு தொடக்கு, அவதூறு வழக்கு அவர் மேலே தொடுக்க முடியாது. நீ தொடுக்கு பார்ப்பான். நீ தான் சொல்லுவிய, நல்ல அப்பனு ஆத்தாளுங்க பிறந்திருந்தா, ஆம்பளையா இருந்திருந்தா ராஜ்குமார் மீது வழக்கு தொடு பார்ப்போம். வழக்கு தொடுறா, என் மேலே அவாண்டா போய் சொல்கிறார், அவதூறு வழக்கு சொல்லு. பெரியார் எப்படி உன் மேலே வழக்கும் போட்டிருக்காங்க, நாளைக்கு உன் வீடு முற்றுகிடுறாங்க, நீ பேசுனது தப்பு, பொய், அவதூறுன்னு சொல்லி. அதே மாதிரி உனக்கு நேர்மை திமிரு இருந்தா, ஐயோ அதை வேற இவனுக்கு இவனுக்கு சொல்லணும், இந்த குடியார நாய்க்கு சொல்லணுமான்னு தெரியல எனக்கு. இவனை போய் அது அந்த நேர்மைக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம்? நான் எதிர்பார்க்கலாமா? திரும்ப திரும்ப நம்ம வழக்கமாக பேசுறதுக்கு எல்லா அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற மரியாதையை இந்த நாய்க்கு தப்பு தறி கொடுக்குற மாதிரி இருக்குது. இதுக்கு அது எதுவுமே கிடையாது. அப்படி ஒன்று இருந்தா நான் இவன் இவன் பாலையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்குறேன், நல்ல ஆத்தாலும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா, சரியான ஆம்பளையா இருந்திருந்தா, உங்கள் ஆத்தா உண்மையிலேயே வந்து உங்கள் அப்பனுக்கு தான் முந்தானை விரிச்சிருந்தா, இதெல்லாம் நான் கேட்கலங்க, அவன் கேட்பேன், அவன் பாணி, அவன் மொழி, அதனால தான் அவனுக்கு இதை சொல்கிறேன். சரியா? அப்படி இருந்தா சொல்கிறா, அந்த ராஜ்குமார் மேலே வந்து வழக்கு தொடுறா, தொடுத்து அவதூறு அவதூறுன்னு சொல்கிற பாப்பான். சொல்ல உனக்கு துணிவு இருக்கா, திராணி இருக்கா? இல்லை. ஏனென்றால் அது வந்து முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஃபேக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அம்பலப்பட்டு நிற்கிறான் சீமா. அதனால தான் கல்லை குடிச்சிட்டு உள்நாட்டு சரக்கை வெளிநாட்டு சரக்கு கலந்து அடிச்சுட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறான், பெரிய பிரச்சனை பண்ணுறான். மறுபடியும் மறுபடியும் ப்ரெஸ் மீட்லையும் குடிச்சிட்டு வந்து அலப்பறை பண்ணுறான். இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானை ஓலையை கட்டி ஓட விடுவது என்பது உறுதியாக தெரிகிறது. அதற்கு அச்சாணி போல தான் அந்த அணையப்புற விளக்கு பிரகாசம் ஆலயன்ற மாதிரியா குடிச்சிட்டு கூத்துற அந்த நாய் அவ்வப்போது ப்ரெஸ் மாட்டில் ப்ரெஸ் மீட்டை வந்து கத்துது. என்ன இலவசத்தில் அந்த அவன் கத்துறது இந்த எல்லா மீடியாக்களும் கவர் பண்ணுறங்கிறது தான் கேவலமான ஊடக கேவலமான ஒரு முறையாக இருக்கிறது. இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் இவனை ஏன் திரும்ப திரும்ப எடுக்குன்னு தெரியல. நம்மளும் இவனை திரும்பி பேசி பேசி தொலைக்க வேண்டியிருக்கிறது. எப்படியோ ஆன்லைன் உறுதியான ஒரு அதிபர் வந்து ஆன்லைனிலேயே அவனோட கட்சி முடியும் என்பதுதான் விதி இருந்தால் அதை யாரும் மறுக்க முடியாது. சீமானை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓலை கட்டி ஓட விடுவது உறுதி. சீமானின் பிரார்த்தனத்துக்கு அந்த குடிகார குடித்து கூத்தடித்து கத்துவதற்கு ஒரு எல்லை, ஒரு முற்றுப்புள்ளி நெருங்கிவிட்டது என்றுதான் கருதுகிறோம். அதனால்தான் இந்த நாய் இன்னும் அடங்காமல் குடித்து கூத்தாடி கொண்டு கத்தி கொண்டிருக்கிறது பிரஸ் மீட்டில் கூட. இவனுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார் என்று நம்புவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.